வணக்கம், இது Vannam Magalir Aadai Anigalan Angaadi. Vannam Women's World அப்படிங்கிற பேரில் வந்து நாங்கள் யூடியூப் சேனலில் தொடர்ந்து ஷார்ட்ஸு வீடியோஸ் போட்டு வரோம். உங்களுடைய மேலான ஆதரவுக்கு நன்றி. ஊர் உலகமே வந்து செக்குடு சாரீஸ் காமிச்சிட்டாங்கங்க. நாங்கள் காமிக்கலைன்னா எங்கள் கடையில் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே போயிடுவீங்க. அப்படியெல்லாம் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்களும் செக்குடு சாரீஸ் வச்சுருக்கோம் வாங்க அப்படின்னு கூப்பிட்றதுக்காக நான் இந்த வீடியோ போடுறேங்க. நான் எங்களோட கடையோட அட்ரஸ் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் கடைக்கு வரலாம், வந்து அங்கேயும் நீங்கள் பார்க்கலாம். மேடவாக்கத்தை சுற்றி இருக்கவங்கெல்லாம் வரலாம். இப்போ வந்து நான் இந்த செக்குடு சாரீஸை வந்து நம்ம காலங்காலமாக கட்டம் போட்ட சாரின்னு சொல்லுவோம். இப்போ இதுக்கு நயன்தாரா சாரீஸ்னு பேர் வச்சுட்டாங்க. இதில் வந்து ரொம்ப கம்மி விலைக்கு வந்திருக்குதுங்க. அதாவது ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். இந்த வீடியோஸ்லேருந்து இனிமேல் வர்ற வீடியோஸ் எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்கலான்னு நினச்சிட்ருக்கேன். அது லாபமோ நஷ்டமோ நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் வந்து நாங்கள் இருக்கிறோம். அதனால் நீங்கள் வந்து ஷிப்பிங்க்கு நீங்கள் இனிமேல் தனியாக செலவு பண்ண வேண்டியது கிடையாது. இப்போ இந்த சாரீஸ் வந்து என்னன்னாக்கா ஒரு அஞ்சு சாரீ இருக்குதுங்க. ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாயில் ஒரு அஞ்சு சாரீ இருக்குது. ரெண்டே ரெண்டு சாரீ மட்டும் வந்து நிஜமான நயன்தாரா சாரின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதே அதே மாதிரி சாரீ ட்ரிபிள் நைனுக்கு இருக்குங்க. ரெண்டே ரெண்டு சாரீ மட்டும். இந்த ரெண்டு சாரியும் கேரளாவிலேருந்து வந்திருக்கு. இந்த நாலு சாரியுமே கேரளாவிலேருந்து தான் வந்திருக்கு. வந்த எப்போவுமே ஒரு சாரீ வந்ததுன்னா அது எந்த இடத்துலேருந்து வருது அப்படின்றதையும் சொல்கிறது ஒரு நல்லதுன்னு நினைக்கிறேன் நான். அதனால் வந்து இப்போது இந்த சாரியில் வந்து அஞ்சு கலரையும் இப்போ நான் காமிச்சிடுறேன். சாரீ ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும், காட்டன், அதுக்கு நான் கேரண்டி. கட்டுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள், இது வந்து ஒரு மஞ்சள் கலர், நல்ல ஒரு மஞ்சள் கலர் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு அடுத்தது ஒரு ப்ளூ, நல்ல ப்ளூ. அதாவது இதில் வந்து டார்க்காக நல்லா தெரியுது, அது கொஞ்சம் லைட்டாக இருக்கும் அந்த ப்ளூ. நல்ல ஒரு ப்ளூ, ஜென்டிலாக இருக்கும், ஜென்டில் ப்ளூ இது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பிளாக், இது ஒரு பிளாக் செக்குடு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு baby pink, baby pink checked. இதுவும் ரொம்ப எல்லாமே இந்த அஞ்சு கலருமே ரொம்ப நல்லா இருக்குங்க. கட்டுறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். காட்டனுங்க, அதுக்கு நான் கேரண்டி. இங்கே பாருங்கள், அடுத்து ரெட்டு. இப்போ இந்த அஞ்சு சாரீஸுமே வந்து five thirty five free shipping. இப்போ நயன்தாரா சாரீஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இது வந்து நிறைய பேர் பெரிய பெரிய பிரபலமான சேனலில் கூட வந்து இந்த சாரியை வந்து தௌசண்ட்க்கு மேலே தௌசண்ட் ஹண்ட்ரட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்னு சேல் பண்ணி அதை வாங்கி நானே ஒரு சாரீ ஏமாந்துட்டேங்க. கொர கொர கொரன்னு இருக்குதுங்க அந்த சாரீ. நல்ல நல்ல பிரபலமான சேனலுங்க அதெல்லாம். அதை நம்பி ரெண்டு சாரீ வாங்கி நான் ஏமாந்துட்டேன். அந்த சேனல் பேரெல்லாம் சொல்லக்கூடாது. இது அந்த மாதிரி இல்லைங்க, இது ரொம்ப நல்ல சாரீ. கேரளாவிலேருந்து அதாவது சாம்பிளுக்காக தான் வந்திருக்குது இது எல்லாமே. நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கனாக்கா நீங்கள் வந்து நானுமே ஆர்டர் பண்ணி அதை உங்களுக்கு வாங்கி தருவேன். ரொம்ப குறைஞ்ச லாபத்தில் தான் நான் உங்களுக்கு இதை சேல் பண்ணுறேன் நான். இங்கே பாருங்கள், இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு கலர், இதுவுமே ட்ரிபிள் நைன். ட்ரிபிள் நைனில் வந்து இது ஒரு கலர், ரெண்டு கலர் வந்திருக்குங்க. உங்களுக்கு என்ன saree வேணுமோ அந்த சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து என்ன என்ன ஒரு கருத்தாக இருந்தாலும் நீங்கள் வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் வந்து நீங்கள் வந்து சொல்லலாம். ஏதாவது குறைகள் இருந்தாலும் சரி, நிறைகள் இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் சொல்லலாம். என்னோடய சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் என்னோடய சாரீஸ் எல்லாமே நீங்கள் வாங்கணும். அதான். நன்றி, வணக்கம்.